இதுக்கு மேலே நான் வந்து எங்களால் இப்போதைக்கு வந்து கா அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் எங்களோட வீட்டுக்கு வாசலுக்கு முன்னால் நிற்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு கிழக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகி இருக்குது. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் மிக கனத்த மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெய்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இப்போ எங்களோட ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மழை நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்றதை பற்றி உங்களுக்கு வீடியோ மூலமாக பதிவு செய்ய போகிறேன். ஸோ தொடர்ந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பாருங்க, எங்களோட வீட்டு வாசலுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கோன்னு பாருங்க. அங்கே பக்கம் போனால் அப்படியே பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். நான் தொடர்ச்சியாக காட்டுறேன். பாருங்க எவ்வளோ வெள்ளம் போய் கொண்டிருக்கோன்னு. இந்த பக்கம் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் தொடர்ச்சியாக என்ன மாதிரி வெள்ளங்கள் போய்கொண்டிருக்குது, எவ்வளவு மழை வீழ்ச்சியை பாதிக்கும்னு சொன்னால் பதிவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். அப்படியே வானத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி இருளா சூழ்ந்திருக்குன்னு சொல்லி. புயலுக்கான அறிகுறி பாதிக்கும்னு சொன்னால் தொடர்ச்சியாக தெரியுது. ஆனால் வந்து எங்களால் இப்போதைக்கு வந்து காற்று காற்று வீசுறத வந்து பெருசாக தெரியல. ஆனால் வந்து தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டான் இருக்குது. ஓகே, அப்படியே இந்த இடத்த பாருங்க. இந்த இடம் வந்து எங்களோட வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் தான், ஒரு மைதானம் தான். இந்த மைதானத்தை பாருங்க, இப்படியெல்லாம் புல்லெல்லாம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து கூடுதலாக வந்து அங்கால இருக்க எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணியோ சரி, இல்லாட்டி இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து சேரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இதில் பாருங்க, தண்ணி வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் அப்படியே ஃபுல்லாக ரம்பிடும். இது நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சிறிதளவான இடம் இல்லை. அப்படியே பாருங்க, தொங்கல் வரைக்கும் பாருங்க எவ்வளோ நீளமாக அங்கே தொங்கல் வரைக்கும் அப்படியே போய்கொண்டே இருக்குது. அந்த இடம் மட்டும் அப்படியே தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்குது பாருங்க. மழை எல்லா இடத்துலையும் தான் பெய்யுது. ஆனால் வந்து வெள்ளம் வந்து இந்த இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்து கொண்டு இருக்குது. ஸோ இப்படியே ரொம்ப போகிறது இல்லை. இது இந்த வெள்ளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற ஒரு வழியாக வந்து வேற ஒரு இடத்தை கடந்து போய் கொண்டிருக்குது. அதை என்ன மாதிரின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்தால பாருங்க, அப்படியே வெள்ளம் வந்து கொண்டே இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த வெள்ளம் எல்லாம் வந்து ஒரு ரோட்டுக்கு தான் போய் கொண்டிருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு வீட்டுக்குலேருந்து வந்து தண்ணி வந்து பயங்கரமாக வந்து கொண்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சிறு சிறு பரப்பு காணிக்கே பாருங்க அவ்வளோ வெள்ளம் பெய்துண்டு. நான் பாருங்க வெறுங்காவோட வெறுங்காவோட தான் போய் போய் கொண்டிருக்கிறேன். வேற இதால நடக்கவே இல்லை, செருப்பு போட்டு உண்டு. நார்மலாக மண்ணும் ரோட் மாதிரி இல்லை, இது ஒரு மண் தான், மண் பரப்பு தான். அப்போ பிரச்சனை இல்லை.
பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு. நான் நினைக்கல இந்த மழை இப்போதைக்கு விடுற மாதிரி தெரியல, பயங்கரமாக அடிச்சு ஊத்துது. சரி பாருங்க, இந்த தண்ணி வந்து இங்கே வந்து சேருது பாருங்க. இந்த நான் இந்த வந்த பாதை தான், இதுக்கெல்லாம் இந்த வர்ற தண்ணி ஃபுல்லாக இங்கே தான் சேருது. அண்டா பாருங்க, இதால் வந்த தண்ணி எவ்வளோன்னு சொன்னால் இங்கால பக்கம் மாற தண்ணி எவ்வளோ ஆழமாக இருக்குது. இந்த இந்த காலை பாருங்க, இதுக்கு மேலேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் நாங்கள் பார்த்த முதல்ல அந்த கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த கிரவுண்ட்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தண்ணியும் வருது. சரிதானே? இங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துலேருந்து வருது. உங்கள் உங்கள் தொங்கல்லேருந்து வந்து கொண்டு இருக்குது. நல்ல வேகத்தில் வருதுன்னு சொல்லலாம் இந்த தண்ணி. அவ்வளோ பயங்கரமான வேகத்தில் வந்து இருக்குது. நானும் வந்து வெறுங்காவோட நிற்கிறேன். முதலைகள் பாம்புகள் வந்தாலும் தெரியாது இதால். சரி பரவாயில்ல. பாருங்க அப்படியே போய்கொண்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தண்ணி வேற ஒரு கிரவுண்டு, இன்னொரு ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அந்த கிரவுண்டுக்கு தான் போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக உயரமான நிலப்பரப்புன்றபடியாக பிரச்சனை இல்லை. அங்கே பக்கம் தண்ணி வேற இல்லை. இன்னும் அப்போ தேங்காய் எல்லாம் போகுது. இங்கே பாருங்க, தேங்காய் சிரட்டை எல்லாம் போகுது. சரி நிற்க கொஞ்சம் பயமாக தான் கிடக்கு, என்னென்ன வருது தெரியல இதுக்கால. பாருங்க அப்படி பயங்கரமான வெள்ளமாக கிடக்கு. சரி ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. இந்த ரோட்டில் ஒருத்தரையும் காணல பார்த்தீங்களா, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே அடைபட்டு கிடக்கு, வெளியில் வரவே இல்லாது. முழம்பும் கடிக்குது. ஆத்து போய் நான் கொஞ்சம் விலத்தி ரெண்டா நல்லது. ஏன்டா என்னென்ன இதுக்கால வரவே தெரியல. சரி இப்போதைக்கு கொஞ்சம் மழை குறைஞ்சிட்டுது. பட் ஆனால் தொடர்ந்து வந்து தூரி கொண்டு தான் இருக்குது மழை. நாங்கள் வீட்டை போவோம், வீட்டை என்ன பாடன்னு பார்ப்போம். ஏன் வருங்காலம் வந்தான்னு சொன்னால் இதில் நடக்கல இந்த ரோட்டால். ரோட்டும் இல்லை, மண் தான்.
அடுத்த என்ன பெம்பனு கட்டி சொன்னால் வீட்டுக்கு முன்னால் இருக்க மண்ணெல்லாம் வந்து அப்படியே அரிச்சு கொண்டு போகுது. வேற நிலம் அப்படியே புரிம்பா தெரியுது. எல்லாத்தையும் வந்து அரிச்சு கொண்டு போட்டுது மண். ஆனால் அதில் கல் போட்டிருக்கக்கூடிய பிரச்சனை அதோடு நின்று அந்த பார்த்தீங்களோ எப்படி அரிச்சிருக்கோன்னு சொல்லி இங்கே அப்படி ஒரு கிடங்கா போட்டுது. இந்த இந்த நீரூற்று வர கிடங்கு இருக்குல்ல, அப்படி ஒரு கிடங்கு நிலைமையாக போட்டுது. இங்கே இதுக்கெல்லாம் தண்ணி வருது பாத்தீங்க. இந்த எங்கட வீட்டுக்கு இருக்க தண்ணி இதுக்கெல்லாம் வருது. இங்கே அப்படியே தூடையும் கிளப்ப போகுது. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அதுல எல்லாம் இவ்வளோ மண்ணெல்லாம் கிடந்தா அப்படியே அரிச்சு கொண்டு போடுது இல்லை. அப்படியே வீட்டுக்குள்ளே வேற கொண்டா இங்கே இப்படி கிடங்கா போட்டுது. இந்த ஃபுல்லாக அரிச்சு போட்டு அப்படியே அரிச்சு போட்டு இல்லை. இதில் இவ்வளோ ஃபுல்லாக இவ்வளோ மண் இருந்தது அப்படியெல்லாம் அரிச்சு கொண்டு போட்டுது த மண்ணே. என்னென்னு சொன்னால் வாழை இது தென்னை மரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரட்டை பார்த்தது. அது தண்ணிக்குள்ளே ஊற ஊற அப்படியே சரிஞ்சு கொண்டு வந்துடுது தென்னை மரம். அப்படி இழுத்து கட்டி இருக்குது. இப்போதைக்கு பார்ப்போம் என்ன நிலவரம். எல்லாம் வெட்டி விட்டாச்சு. வெயிட்டுக்கு அப்படி எங்கால சரிஞ்சு கொண்டு இருந்தது எல்லாம் இப்போ கட்டி விட்டுக்கிறதுக்கு பார்ப்போம். இது இப்போ தறிக்க பண்ணி தான் மேலே போய் உங்களுக்கு இப்போ இருக்கும் எப்படி இருக்கட்டும். எல்லாம் வெள்ளமும் அப்படியே எல்லா மண்ணையும் அப்படியே அரிச்சு கொண்டு போட்டு இதுக்கு ஒரு கொங்கிரீட் மாதிரி போட்டு அப்படி செய்தால் தான் வந்து மண்ணெண்ணையும் கொண்டு போகும். அது இல்லாட்டி எல்லா முழு மண்ணையும் வீட்டுக்கு இருக்க முழு மண்ணையும் கொண்டு போயிடும். இவாங்க அப்படி அரிச்சிருக்கோம் சொல்லி. ஓகே மக்களே, இந்த வீடியோ அவ்வளோதான். இதோட முடிச்சுக்கொள்கிறேன். எங்களோட வீட்டு அதாவது எங்களோட ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ மூலமாக காட்டியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இது என்ன மாதிரி தெரிஞ்சிருக்கு, உங்களோட ஊர்லேயும் என்ன மாதிரி மழை பெய்யுதுன்ற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோவுக்கு யாராச்சும் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.